நீ எங்கே போய் வந்தாய்?
வந்து தோட்டத்துல நம்ம சிவகாமி இல்லம்மா.
போதும், எத்தனை நாளாக இப்படி நடக்கிறது?
என்றும் இல்லையம்மா, இன்று மட்டும்தான் எனக்கு ஏற்பட்ட காயத்தை பற்றி தெரிந்து கொள்ள வந்தாள்.
முத்தையா, பொய் சொல்லக்கூட கற்றுக்கொண்டாயா?
இல்லையம்மா, நான் உண்மைத்தான் சொல்லுகிறேன். மாமாவின் கொடுமை என்னை ஒரு பழிகாரனாகத்தான் மாற்றியதே ஒழிய சிவகாமியின் காதல் என்னை பொய்யனாக மாற்றிவிடவில்லை.
உன்னையும் மறந்து பேசுகிறாய்.
முத்தையன் சாவதாக இருந்தாலும் அவன் தன்னையும் மறக்க மாட்டான், தன் சபதத்தையும் மறக்க மாட்டான் அம்மா.
தெரியும் முத்தையா, ஒன்று மட்டும் சொல்கிறேன், நன்றாக கேள். பெற்ற மகன் ஆனந்தம் அடைவதைக் கண்டு மகிழ்ச்சி அடையாத தாயே இல்லை. ஆனால் இன்று நான் உன் ஆனந்தத்திற்கு இடையூறாக நிற்கும்படி தவிர்க்க முடியாத நிலையில் இருக்கிறேன்.
அம்மா,
அறிவேன் மகனே உன் மனப்போராட்டத்தை. அதை போல் நீயும் அறிந்து கொள்ள வேண்டும் உன் தாயின் உள்ள கொதிப்பை. உன் தந்தையின் பிணத்தருகே நான் செய்த சபதத்தை நிறைவேற்றும் வரை நீ சிவகாமியை மறந்துவிட வேண்டும்.
சிவகாமியை மறப்பதா? நான் சிவகாமியை மறந்து விடுவதா? ஐயோ, எப்படியம்மா அவளை மறப்பது?
என்னையா கேட்கிறாய் எப்படி என்று? கொலை என்று போன உன் தந்தையை எண்ணிப்பார், நிலை கெட்டு போன உன் தாயை எண்ணிப்பார், தலை நிமிர முடியாத உன் நிலைமையை நினைத்துப்பார். மாமனை பழி வாங்குவேன் என்று சுடுகாட்டிலே செய்த சபதத்துக்காகவா இன்று அந்த படுபாதகன் மகளையே காதலிக்கிறாய்? உன் மாமனை என் காலடியில் விழ வைப்பேன் என்று உறுதி சொன்னதுக்காகவா அவன் மகளின் காலடியில் நீ விழுந்து கிடக்கிறாய்?